எண்ணங்களில் நீ அழகாக இரு. உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. கோபத்தில் கண்டதை தூக்கி போடுவதை விட அந்த கோபத்தையே தூக்கி போடலாமே. ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது பல வண்ணங்கள். அதுபோலத்தான் நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல்ல எண்ணங்கள். நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி தன் மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதியை பற்றி ஒன்றுமே பேசாதே. விக்கலுக்கு பயந்தால் வயிறு நிறையாது, சிக்கலுக்கு பயந்தால் வாழ்க்கை மகிழாது. இவர் எங்கேந்தப்பா இப்படி புடிச்சு எழுதி போட்டிருக்கிறாரு? அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அது சரி, நல்ல தத்துவம்தான். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், ஆனால் பிறரை நம்பி தான் இருக்கக்கூடாது.